அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு 1999ஆம் ஆண்டு JEE தேர்வில் கேட்ட ஒரு கொஷினை தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அணிகளும் அணிக்கோவைகளும் அப்படின்ற சாப்டர்லேருந்து அணிக்கோவையின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்தி தான் கேட்டிருக்கிறாங்க. கொஷின் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கா, f of x equal to determinant of 1 x x plus 1, 2x x into x minus 1, x plus 1 into x, 3x into x minus 1, x into x minus 1 into x minus 2, x plus 1 into x into x minus 1 எனில் f of 100 equal to மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இங்கே நமக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Option A 0, option B 1, option C 100, option D -100 அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 4 ஆப்ஷன்லேருந்து எந்த ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத தான் நாம் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னாக்கா அணிக்கோவையின் பண்புகள் சிலது நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னாக்கா இந்த கொஷினை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரைட், இப்போ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஷினை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கா எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்ற இந்த அணிக்கோவை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது 3 by 3 வரிசையுடைய ஒரு அணியினுடைய அணிக்கோவையாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இங்கே நம்பர் ஆஃப் ரோஸ்ன்றது 3 இருக்குது, நம்பர் ஆஃப் காலம்ஸ்ன்றது 3 இருக்குது. ஸோ அந்த மாதிரி வரிசை 3 உடைய ஒரு அணியினுடைய அணிக்கோவையாக இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ்ன்றதை கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா என்ன கேட்குறாங்க, எஃப் ஆஃப் 100 என்ன அப்படின்றது கேட்குறாங்க. சரியா? அப்போது இந்த அணிக்கோவையை நம்ம சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அதை வச்சுக்கிட்டு எக்ஸுக்கு பதிலாக நம்ம 100ன்னு கொடுக்கும்பொழுது எஃப் ஆஃப் 100ன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ரைட்டா? ஸோ அதுக்காக இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த டிட்டர்மெண்ட்டை எடுத்துக்கிறோம். அப்போது f of x equal to determinant of என்ன கொடுத்துருக்குறாங்க, 1 x x plus 1, 2x x into x minus 1, x plus 1 into x, 3 into x into x minus 1, x into x minus 1 into x minus 2, x plus 1 into x into x minus 1. So இது நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அணிக்கோவை. ரைட், இப்போ இதுக்கு நமக்கு டைரக்டாக டிட்டர்மெண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம். ரைட்டா? அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இங்கே நான் காமன் டேர்ம்ஸ் ஏதாவது எடுக்க முடியுதா அப்படின்றத பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா சில ஆப்ரேஷன்ஸ், அதாவது ரோ ஆப்ரேஷன் அல்லது காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்தியும் இந்த அணிக்கோவையை நம்ம ரெடியூஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதிலேருந்து நாம் அணிக்கோவை மதிப்பை கண்டுபிடிக்கலாம். இங்கே நமக்கு இந்த செகண்ட் ரோவை அப்சர்வ் பண்ணிங்கனாக்கா எக்ஸ் அப்படின்றது காமனாக இருக்குது இல்லையா? அப்போ இதில் காமன் டேர்ம்ஸ் எக்ஸ்ன்றதை வெளியில் எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த தேர்டு ரோவை அப்சர்வ் பண்ணினீங்க அப்படின்னாக்கா எக்ஸுன்றது காமனாக இருக்குது, எக்ஸ் மைனஸ் 1 அப்படின்றது இந்த ரோவில் காமனாக இருக்குது இல்லையா?
அப்போது இந்த தேர்டு ரோவிலேருந்து x into x minus 1 காமனாக எடுத்துடலாம். அப்போ இந்த ரெண்டு ரோவிலேருந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு இந்த R2லேருந்து எக்ஸை வெளியில் எடுத்துறேன். நெக்ஸ்ட்டு R3லேருந்து x into x minus 1 வெளியில் எடுத்துறேன். ரைட்டா? அப்படின்னா f of x equal to என்ன வரும்? இந்த செகண்ட் ரோவிலேருந்து எக்ஸை வெளியில் எடுத்துடலாமா? அப்போ எக்ஸை வெளியில் எடுத்துருவோம். இந்த தேர்டு ரோவிலேருந்து ஒரு எக்ஸு எக்ஸ் மைனஸ் 1 வெளியில் எடுத்துருவோம் இல்லையா? அப்போ என்ன வரும்? அதில் வந்து ஒரு எக்ஸு எக்ஸ் மைனஸ் 1 அப்படின்றத வெளியில் எடுத்துருவோம். அப்போது ரிமைனிங் இந்த டிட்டர்மெண்ட்டுக்குள்ளார என்ன இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த ஃபஸ்ட்டு ரோவில் அப்படியே 1 எக்ஸு எக்ஸ் ப்ளஸ் 1 அப்படின்றது அப்படியே தான் இருக்கும். செகண்ட் ரோவில் எக்ஸை வெளியில் எடுத்துட்டோம். அப்போ இங்கே 2ன்னு இருக்கும், இங்கே எக்ஸ் மைனஸ் 1 இருக்கும், இங்கே எக்ஸ் ப்ளஸ் 1 இருக்கும். அப்போது 2 x minus 1 x plus 1 அப்படின்றது இந்த செகண்ட் ரோவில் இருக்கும். தேர்ட் ரோவில் ஒரு எக்ஸ் எக்ஸ் மைனஸ் 1 வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இங்கே நமக்கு 3ன்னு இருக்கும். அடுத்த உறுப்பு இங்கே எக்ஸ் மைனஸ் 2ன்னு இருக்கும். அடுத்த உறுப்பு இங்கே எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 1 வெளியில் எடுத்துட்டோம்னாக்கா எக்ஸ் ப்ளஸ் 1 இருக்கும். இப்போ இந்த இடத்துல எக்ஸ் ப்ளஸ் 1 இருக்கும். ரைட்டா? இப்போது அகைன் இந்த அணிக்கோவையை நான் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக இங்கே நான் காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்துகிறேன். காலம் ஆப்ரேஷனை தான் பயன்படுத்தணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. நாம் ரோ ஆப்ரேஷனை பயன்படுத்தியும் அந்த அணிக்கோவையை அகைன் நம்ம ரெடியூஸ் பண்ணலாம். நான் இங்கே காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்துகிறேன். என்ன ஆப்ரேஷன் பயன்படுத்துகிறேன் அப்படின்னாக்கா, இந்த செகண்டு காலத்தில் தான் அந்த காலம் ஆப்ரேஷன். அப்போ C2 implies என்ன ஆப்ரேஷன் பயன்படுத்துகிறேன்? இந்த ஃபஸ்ட்டு காலத்தையும் இந்த ரெண்டாவது காலத்தையும் ஆட் பண்ணி அதை ரெண்டாவது காலத்திலேயே ஃபிக்ஸ் பண்ணுறேன். அப்போ C2 implies C1 plus C2. ரெண்டு காலத்தையும், அதாவது ஃபஸ்ட் அண்டு செகண்ட் காலத்தை ஆட் பண்ணி அதை செகண்ட் காலத்திலேயே ஃபிக்ஸ் பண்ணுறேன். அதுதான் இங்கே நாம் பயன்படுத்தக்கூடிய காலம் ஆப்ரேஷன். ரைட். அப்படின்னா f of x equal to என்ன கிடைக்கும்? இங்கே x into x x ஸ்கொயர்னு வந்துருமா? இப்போ x square into x minus 1 into determinant of இங்கே ஃபஸ்ட்டு காலம் அப்படியே தான் இருக்கும், 1 2 3 அப்படின்றது. ரைட்டா? இங்கே செகண்ட் காலத்தில் தான் இந்த காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்துகிறோம். அப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்பொழுது 1 plus x 1 plus x அல்லது எக்ஸ் ப்ளஸ் 1 அப்படின்றது நமக்கு இங்கே கிடைக்கும். அடுத்தது இதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோம், x minus 1 plus 2. அப்போ இது சப்ராக்ட் பண்ணும்போது நமக்கு ப்ளஸ் 1 வந்துடும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் 1 இந்த இடத்துல எக்ஸ் ப்ளஸ் 1 அப்படின்னு கிடைக்கும். அடுத்த உறுப்பு இதை ஆட் பண்ணும்போது x minus 2 plus 3. அப்போ இதை ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணும்போது 3 மைனஸ் 2 ப்ளஸ் 1, அப்போ எக்ஸ் ப்ளஸ் 1 அப்படின்றது கிடைக்கும். தேர்டு காலத்தில் ஆல்ரெடி எக்ஸ் ப்ளஸ் 1 அப்படின்றது இருக்குது. அப்போ அதை அப்படியே எழுதிக்கிறோம்.
சரியா? இப்போது இந்த டிட்டர்மெண்ட்டை அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னாக்கா இதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ரெண்டாவது காலமும் இந்த மூணாவது காலமும் நமக்கு எப்படி இருக்குது? சேமாக இருக்குது. இந்த ரெண்டாவது காலத்தில் இருக்கக்கூடிய உறுப்பும் மூணாவது காலத்தில் இருக்கக்கூடிய உறுப்பும் நமக்கு சேமாக இருக்குது. அப்போது இங்கே C2 எதுக்கு சர்வசமமாக இருக்குது? C3க்கு சர்வசமமாக இருக்குது. அப்போது இந்த ரெண்டு காலமும் நமக்கு சர்வசமமாக இருக்கிறதுனால இங்கே நாம் அணிக்கோவையினுடைய ஒரு பண்பை பயன்படுத்தலாம். என்ன பண்பு அப்படின்னாக்கா, ஒரு அணிக்கோவையில் ஏதேனும் இரண்டு நிறைகள் அல்லது நிரல்கள் சர்வசமம் எனில் அந்த அணிக்கோவையின் மொத்த மதிப்பு 0 அப்படின்ற அந்த பண்பை நம்ம இங்கே பயன்படுத்தலாம். சரியா? ஏன்னா இங்கே ரெண்டாவது காலமும் இந்த மூணாவது காலமும் நமக்கு சமமாக இருக்கிறதுனால அந்த மொத்த அணிக்கோவையினுடைய மதிப்பு 0 ஆகிடும். அப்படின்னா f of x equal to என்னன்னு கிடைக்கும்? X square into x minus 1 into இந்த அணிக்கோவையினுடைய மதிப்பு 0. அப்போது டோட்டலாக இது என்ன ஆகிடும்? 0 ஆகிடும். அப்போ f of x equal to 0. இங்கே நமக்கு கொஷனில் என்ன கேட்டிருக்கிறாங்க? எஃப் ஆஃப் 100 மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போது எக்ஸுக்கு பதிலாக 100 அப்படின்றத கொடுத்தோம் அப்படின்னாக்கா f of 100 equal to அதனுடைய மதிப்பும் நமக்கு என்னவாக தான் இருக்கும்? 0வாக தான் இருக்கும். ஏன்னா எக்ஸோடைய எந்த வேல்யூ கொடுத்தாலும் நமக்கு அது எதுக்கு மேப்பிங் ஆகுது? 0க்கே மேப்பிங் ஆகுது. ரைட்டா? அப்போது எஃப் ஆஃப் 100 அப்படின்னாலும் அது எதுக்கு தான் ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னாக்கா 0க்கு தான் ஈக்குவலாக இருக்கும். அப்போது நமக்கு கேட்டிருக்கக்கூடிய இந்த எஃப் ஆஃப் 100 மதிப்பானது 0 அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. ஸோ இந்த ஆன்சரு நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷனில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆப்ஷன் ஏவில் தான் இருக்குது. ஸோ அதனால் ஆப்ஷன் ஏ அப்படின்றது நமக்கு சரியான விடை. ஆப்ஷன் பியில் 1 இருக்கிறதுனால அது நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் சி டியில் 100 -100ன்னு இருக்கிறதுனால அதெல்லாம் நமக்கு சரியான விடையாக வராது. அப்போ இங்கே கேட்டிருக்கக்கூடிய எஃப் ஆஃப் 100 மதிப்பானது ஆப்ஷன் ஏ 0 அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. ஸோ இந்த கொஷின் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கொஷின் டிஸ்கஷனில் சந்திப்போம். Thank you.